வாங்கம்மா, உங்கள் சிப்பானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட் லேசர். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஜார்ஜெட், பியூர் ஜார்ஜெட், லட்சுமிபதி, நல்லா பிராண்டட் சாரி. லட்சுமிபதியில் வந்து இந்த வாட்டி வந்து கொஞ்சம் அந்த த்ரெட் இல்லாத பீஸாக பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா பிராண்டட் சாரி, சூப்பராக இருக்கும். நல்ல material, first class material, designs different designs, ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் அதே 230 ரூபா தான் போடுறோம். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்க. 3 சாரிக்கு எவ்வளோ? 690 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 790 ரூபா போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். நீங்கள் 790 ரூபா போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துரும்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த சாரீஸில் எதுலேயுமே ப்ளவுஸ் முந்தானை வராதுமா. கம்பல்சரி ப்ளவுஸ் இருக்கா முந்தானை இருக்கான்னு எதிர்பார்க்காதீங்க. ப்ளவுஸ் முந்தானை வராது. சாரீ பெருசாக இருக்கும் உங்களுக்கு, 6 மீட்டர்ஸ் கம்மி இல்லாமல் இருக்கும். 6 மீட்டர்ஸ் கம்மி இல்லாமல் வருமா. சாரீ நல்லா பெருசாகவே இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே சும்மா சூப்பராக இருக்கும். எல்லாமே நியூ கேட்லாக் டிசைன்ஸ். இதெல்லாம் வந்து நார்த் இந்தியன் பேட்டர்ன்மா, நம்ம ஊர் ஸ்டைல் கிடையாது. இதெல்லாம் நார்த் இந்தியன் பேட்டர்னு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். துணியுமே ரொம்ப அருமையாக இருக்கும். லட்சுமிபதி பிராண்டை வாங்கின சகோதரர்கள் எல்லா பேத்துக்குமே தெரியும் இந்த பிராண்டு எப்படி, இது குவாலிட்டி எப்படி அப்படின்னு. அதனால் பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்ச சகோதரர்கள் லைக் பட்டனை தட்டி விடுங்க. பாருங்கள், நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் மட்டும் வாங்கிட்டு பேசாமல் இருக்காதீங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லுங்கள் கொஞ்சம். மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம நேற்று போட்டது பார்த்தீங்கன்னா என்ன போட்டோம், ஜூட் லினின் போட்டோம். ஜூட் லினின் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதில் ஒரு சில கலர்ஸ் மட்டும் அதே ரிப்பீட்டடாக நிறையா சகோதரர்கள் கேட்டதுனால கிடைக்கல. இப்போ எல்லா கலரும் all over designs, all over colours மிக்சடாக கேட்டிங்கன்னா தான் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஒரே கலரை எல்லா பேரும் கேட்டிங்கன்னா நான் எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பீஸ் வருதுன்னா, ஒரு கலர் வருதுன்னா 2 பீஸ் வரும். அந்த 2 பீஸ் 2 பேருக்கு வாங்கிட்டோம்னாக்க அடுத்து 3வது 4வது 5வது 10 பேர் கேட்டாங்கன்னா எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. அதனால தான் இதெல்லாம் லாட்டில் வர்றது. சிங்கிள் சிங்கிள் பீஸு மிஞ்சி போனால் 2 பீஸ் 3 பீஸ் அவ்வளோதான் வரும் பாருங்கள். அது திருப்பி வந்து அதுலேயே செந்தேரி காட்டன் ஒரு ஐட்டம் வருது, அதே லாங் பார்ட்ரு. அது ஒரு 2-3 நாளில் வர வேண்டியது இருக்குது. வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வீடியோ போடுவேன். இது வாங்காத சகோதரர்கள் அதில் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நீங்கள் 3 இல்லை 10 கூட எடுக்கலாம். இதுல எல்லாம் சம்மருக்கு ஒன்று காட்டன் சாரீ கட்டணும், இல்லைன்னா இந்த மாதிரி ஜார்ஜெட் சாரீ கட்டணும். அப்போ தான் நல்லா இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும் சாரீ, உடம்புல இருக்கிறதே தெரியாமல். நீங்கள் மித்தபடி இந்த சில்கி டைப்பில் இந்த ஜிகு ஜிகுன்னு ஜிகுனா வச்சது ஜரி வச்சதெல்லாம் கட்டினீங்கன்னாக்க உடம்புலாம் குத்தும், பிச்சு பின்னு எடுத்துரும். இதெல்லாம் அப்படி இல்லை, சும்மா ஜில் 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 ஜிகர்தண்டா மாதிரி இருக்கும். மதுரை ஜிகர்தண்டா அதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். துணி அவ்வளோ சும்மா ஐஸ் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள், எல்லோவில் பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் மேக்ஸி, ஃப்ராக்கு, அம்பர்லா, சுடி, மிடி எல்லாமே தைக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் சாரியாக வேர் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட வேர் பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். துணி அவ்வளோ தொலை தொலைன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது கிளாத்து. கிளாத்து நீங்கள் வாங்கி வாங்கி ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, ஆமாம் பாய் நீங்கள் சொன்ன மாதிரி தான் பாய் இருந்துச்சுன்னு. நம்ம லேட்டாக போட்டாலும் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து நல்லா லேட்டஸ்ட் ஐட்டமாக தான் போடுவோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாமே அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே பிரித்து பிரித்து போட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே அள்ளிட்டு போயிடுவீங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு பீஸ் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸு ஒன்று ஒன்றில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு ரேட்டு வருது எனக்கு. நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து 250 போட்டால் தான் கட்டுப்படி ஆகும். இந்த வாட்டி வந்தது நான் சரி நம்ம சகோதரர்களுக்காண்டி பழைய ரேட்லேயே போடுறேன் பாருங்க. அடுத்தடுத்த லாட்டெல்லாம் 250 ஆயிரும். பீஸுக்கு 20 ரூபா 30 ரூபா கூடி இருக்கு. அங்கே சரக்கு கிடைக்கல எங்களுக்கு. இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டங்கள் கிடைக்கல. கிடைக்குது லோக்கல் ஐட்டம் கிடைக்குது. லோக்கல் ஐட்டம் குவாலிட்டி நல்லா இருக்காது, சைஸ் கரெக்டாக இருக்காது. உங்களுக்கு பிராண்டட்ல தான் நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த பாருங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா சூப்பரா இருக்கு பாருங்க டிசைன். இது ஒரு பீஸ் பிரிச்சு காட்டுறேன் பாருங்க, டிசைன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி கோடு வருங்க. இந்த பாருங்க, கீழே இந்த மாதிரி கோடு வரும், மேலே வந்து செல்ஃப் டிசைன் வரும். ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து இது ஒரு மாதிரி பச்சை, நல்ல பச்சை இது. இந்த பாருங்க, இது சீக்வன்சி டைப், இது ஜரி ஃபுல்லா. இது பிளெயின் வந்து இதுவும் வந்து ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வந்து பொட்டிக்கு வச்சிருக்கிறவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சிருக்கிறவங்கலாம் இதில் வந்து தாராளமாக ஒரு 20 பீஸ் 30 பீஸ் எடுத்து தாராளமாக நீங்கள் வந்து ட்ரெஸ் தைச்சு அழகாக தொங்க விட்டிங்கன்னா சூப்பராக விற்று போயிடும்.
ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம போடுறது வெறும் 230 ரூபால தான் போடுறோம். பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து foil print, printed saree, foil print. இது பிரிண்ட்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாருங்கள், இதுவும் ஃபாயில் பிரிண்ட்டு தான், பிரிண்டட் சாரீ, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், ஃபாயில் பிரிண்டடில் ஒரு 3 சரியாக 4 சரியாக தான் வந்திருக்கு, நிறையா வரல. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரர் டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது 6 மீட்ரு வருங்க. 2 மீட்ரு 4 மீட்ரு, ஸோ 6 மீட்ரு வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே ஜாயின் சாரின்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும், இல்லைன்னா ஜாயின் சாரின்னு கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், different different colours, different different designs பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு பிளெயினாக தெரியும். ஆனால் ஆக்சுவலாக இது பிளெயின் கிடையாது, உள்ள செல்ஃப் டிசைன் வருது. ரொம்ப நல்லா இருக்குது, செல்ஃப் டிசைன் வருது, தெரியுதுங்களா? வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினாக தெரிஞ்சுச்சுன்னா இது வந்து செல்ஃப் டிசைன் வரும், ரொம்ப நல்லா இருக்கும். 2 கலர் இருக்குது அதில். இங்கே பாருங்கள், இந்த கலர் ஒன்று, அந்த கலர் ஒன்று, 3 கலர் இருக்கா? 3 கலர் இருக்கு, இன்னொரு கலர் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இந்தாங்க, இது ஒரு கலர். துணி வந்து சும்மா உண்மையிலே சூப்பராக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குங்க. துணி அருமையாக இருக்குங்க. இது இந்த வாட்டி தாங்க இந்த பிராண்டட் சாரி உங்களுக்கு 230 ரூபா. நெக்ஸ்ட் லாட் வர்றதெல்லாம் 250 ரூபா ஆயிரும். ஏன்னா ரேட்டு கூடிருச்சு. நான் பழைய ரேட்டில் போடுறேன். ஏன்னா பிராண்டட் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ரேட்டு வந்து அங்கேயே ஹெவி ஹெவி காம்படிஷனில் இருக்குது. ஏன்னா நார்த் இந்தியன் ஃபுல்லாக வந்து அந்த சைடு அள்ளிட்டு போயிடுறாங்க அவங்க சாரீஸு. முதல்லலாம் அங்கிட்டு சாரீஸ் ரொம்ப கம்மியாக தான் வேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சாரீஸ் அங்கிட்டு நிறையா சேல்ஸ் ஆகுறதுனால சூரத் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர் வியாபாரிகளும் வருவாங்க. ஸோ வந்து யார் முன்னாடி போகிறாங்க, யார் 10 ரூபா கூட கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி காம்படிஷனில் இருக்குது இந்த மாதிரி பிராண்டட் சாரீஸ் எல்லாம். அதனால் பாருங்கள், என்னடா பாய் இவ்வளோ தூரம் அழுத்தி அழுத்தி சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. பிராண்டட் மட்டும் ரேட்டு கூடி இருக்குது. அடுத்த வாட்டி 250 ரூபா, இந்த வாட்டி தான் 230 ரூபா. இந்த டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்னே வந்து நம்ம ஊர் பேட்டர்னே கிடையாது, சவுத் இந்தியன் பேட்டர்னே கிடையாது, எல்லாமே நார்த் இந்தியன் பேட்டர்ன் தான். இதில் வந்து அதனால தான் முந்தானை வராது, ப்ளவுஸ் வராது. ரன்னிங் ப்ளவுஸ் ஒன்று ஒன்றில் போட்டிருக்கிறாங்க, பெரும்பாலும் வராது ப்ளவுஸு. நீங்கள் முந்தானை இருக்கா ப்ளவுஸ் இருக்கான்னு பார்க்காதீங்க, முந்தானை ப்ளவுஸ் வராது. இதெல்லாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட்டுங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பாருங்கள், இந்த டிசைன்ஸ் எல்லாம் நம்ம நிறைய லட்சுமிபதியில் போட்டிருக்கிறோம். அதே டிசைன் தான், ஆஸ் யூஷுவல் டிசைன்ஸ் தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. எப்படி இருக்குது பாருங்கள். இது ஃபாயில் பிரிண்டட் சாரி. இதில் வந்து ஒரு ஏற்கனவே 2-3 கலர் போட்டேன், இது ஒரு கலர், 4 கலர் இருக்குது. இங்கே பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்க, டிட்டோ பிராசோ மாதிரியே இருக்குது. இது நம்ம ஜரி ஜார்ஜெட் போட்டோம்ல 250, அந்த மாதிரி சாரி இது. இது வந்து ஒரு 2 சாரி என்னமோ தான் இருக்குது. இதில் 2-3 கலர் இருக்குது, எடுத்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. 4 கலர் வருது இதில். அந்த பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து ரேட்டு ஜாஸ்திமா உங்களுக்கு. இதில் மிக்ஸ்டாக வர்றதுனால உங்களுக்கு இந்த ரேட்டில் வருது. இந்த மாதிரி தனியாக வந்துச்சுன்னா உண்மையிலேயே 250 300 ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. இதில் மிக்ஸ்டாக வர்றதுனால நம்ம சகோதரிகளுக்கு அப்படியே வந்ததை வந்தபடி அப்படியே ஆஃபர் ப்ரைஸில் போடுறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து மறுபடியும் சொல்லிக்கிறேன், வெறும் 230 ரூபா தாம்மா. நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதில் ஒரு சாரி 2 சாரிலாம் கிடையாது. ஏன்னா இது அந்த மாதிரி குவாலிட்டி. இது நீங்கள் நல்லா வந்து ஒரு சாரி கொடுங்க 2 சாரி கொடுங்கன்னீங்கன்னா நீங்கள் நேராக கடையில் வந்து தான் எடுத்துக்கிறணும். அதனால் சொல்கிறேன் பாருங்கள், மினிமம் 3 சாரி இதெல்லாம் தாராளமாக எடுக்கலாமா. நீங்கள் கடையில் போய் எடுத்தீங்கன்னா ஒரு சாரியே வந்து 800 ரூவா 900 ரூபா வருமா, குறைஞ்சது 700 ரூவா 800 ரூபா வருமா இது. ஏன்னா அந்த மாதிரி பிராண்டு, இது நல்லா பிராண்டடுமா. லட்சுமிபதியில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 3000 ரூபா வரைக்கும் இருக்குது இந்த ஜார்ஜெட்லேயே. 800, 900, 950. இது நான் போட்டிருக்கிறதுலேயே வந்து எல்லா கேட்டகரிலையும் இருக்குது. அந்த அந்த லேஸ் வச்சு அந்த அந்த பைப்பிங் தகுந்த மாதிரி ரேட்டு போடுவாங்க. ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு ரேட்டு போடுவாங்கம்மா. இந்த எல்லோ பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் 3ங்கிறத 5 கூட எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு ஒர்த்தபிளான சாரி. 230 ரூபாய்க்கு நல்ல வேல்யூபிளான சாரி, ஒர்த்தபிளான சாரி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே லட்சுமிபதி சாரி. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு 230 ரூபா தான். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.